பட்டு புடவையில நீ இவ்வளவு லட்சணமா நம்பவே முடியல.
சின்ன சின்ன அடி வைத்து வந்தாய், சித்திரமாய் நெஞ்சில் நின்றாய், லட்சணமாய் பட்டாடையில் வந்தாய், பார்த்தாய் வென்றாய் என்னை. லட்சத்திலே ஒருத்தியாய் வந்தாய், பார்த்தாய் வென்றாய் என்னை. சின்ன சின்ன அடி வைத்து வந்தாய், சித்திரமாய் நெஞ்சில் நின்றாய்.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு, சர்வ லட்சணங்களும் நிறைந்த காஞ்சி பட்டு.
எந்த மதம் நல்ல மதம் சொல்லுங்க, அதில் இந்து மத யோக்கியது என்னங்க? எந்த மதம் நல்ல மதம் சொல்லுங்க, அதில் இந்து மத யோக்கியது என்னங்க? இஸ்லாம் கிறிஸ்தவம் பாருங்க, இஸ்லாம் கிறிஸ்தவம் பாருங்க, கொஞ்சம் இறங்கி பார்த்தா வெக்க கேடுங்க. ஆமாங்க, எந்த மதம் நல்ல மதம் சொல்லுங்க, அதில் இந்து மத யோக்கியது என்னங்க? மாதா கோயில் உற்சவத்தை பாருங்க, அங்க முட்டை போட்டு காது குத்து ஏனுங்க. மாதா கோயில் உற்சவத்தை பாருங்க, அங்க முட்டை போட்டு காது குத்து ஏனுங்க. பொங்க வச்சு தேனிலுக்கும் கூத்துங்க, பொங்க வச்சு தேனிலுக்கும் கூத்துங்க, அது இந்து மத ஊடுருவல் தானுங்க. ஆமாங்க, எந்த மதம் நல்ல மதம் சொல்லுங்க, அதில் இந்து மத யோக்கியது என்னங்க?
இந்த கருத்தரங்கத்தில் இன்றைக்கு சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள எனக்கு வாய்ப்பளித்திருக்கிறேன். தலித் ஆதார மைய பொறுப்பாளர்களுக்கும் இங்கே நான் வருவதற்கு பெருமுயற்சி எடுத்துக்கொண்ட அருமை சகோதரர் அன்பு அவர்களுக்கும் சுருக்கமாக ஆனால் நிறைவாக என்னை அறிமுகப்படுத்தி ஒரு சிறந்த பாடலையும் பாடிய அன்பு சகோதரர் சுப்பையா அவர்களுக்கும் நான் ஒரு பக்கத்திலே செய்கிற பணியை என்னைப் போலவே இன்னொரு பக்கத்தில் யார் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கும் பொழுது அதே கேள்வியோடு தமிழகத்தில் தெரிந்து கொண்டிருக்கிற இன்னொரு நபர் ஒருவர் இருக்கிறார். அவரும் அதே கேள்வியை எழுப்பிக் கொண்டிருக்கிறார். நான் இந்த பகுதியிலே செய்து கொண்டிருக்கிற பணியை என்னை போலவே வேறு யாராவது செய்து கொண்டிருக்கிறார்களா என்று அவரும் தேடிக்கொண்டிருக்கிறார். சில சமயங்களில் நாங்கள் இப்படி சந்தித்துக் கொள்வதுண்டு. Half of the world does not know how the other half moves என்று சொல்வார்கள். பாதி உலகத்துக்கு தெரியாதாம் இன்னொரு பாதி எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று. நான் கிராமங்களிலே, எங்கள் வட மாநில வட மாவட்டங்களிலே கூத்தாடி, ஆட்டமாடி, பாட்டு பாடி, இன்னும் சரியான வார்த்தையிலே நேரடியாக சொல்வதென்றால் கெட்ட வார்த்தையெல்லாம் பேசி பிரச்சனைகளை மக்களிடத்திலே வந்திருக்கிறவன் பெரிய வீராதி வீரன் வீரபத்ரன் பேரனாக இருந்தாலும் எம்எல்ஏவாக இருந்தாலும் எம்பியாக இருந்தாலும் சமயத்திலே ஒரு முதல்வர் உட்கார்ந்த கூட்டத்திலே காவிரி பிரச்சனையை பற்றி பேச்சு வந்தபோது இப்பொழுது முதல்வராக இருக்கிற அம்மையார் அவர்களை பற்றி ஒரு அவங்களை திட்டி திட்டி ஒரு புஸ்தகம் போடப்பட்டது. அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு முன்னாள் முதல்வர் தலைவராக வந்திருந்தார். அந்த கூட்டத்திலே என்னையும் பேச கூப்பிட்டாங்க. அப்பொழுது நான் இப்படியே சொன்னேன் நேரடியாகவே, இந்த புத்தகத்திலே இந்த அம்மையாரை பற்றி போட்டிருக்கிற குற்றச்சாட்டுக்கள் எல்லாத்தையும் படித்தேன். இதுல அந்த அம்மா பேரை எடுத்துட்டு இப்ப இதை வெளியிடுற ஒரு முன்னாள் முதலமைச்சர் அவர் பேர் போட்டாலும் நல்லா பொருத்தமா இருக்கும்னு சொன்னேன். முன் வரிசையில உட்கார்ந்துகிட்டு இருந்த அந்த பழைய மந்திரிகள்லாம் எதிரியா தான் தூண் சுகுன்னு குதிச்சான். பெரிய கலவரம் ஆகிற சூழ்நிலை இருந்தது. நான் அதுக்குள்ள வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். அதே மாதிரி சமீபத்தில் என்னை கல்லூரியில சஸ்பெண்ட் பண்ணிட்டேன்னாங்க. பிரின்சிபால் கூப்பிட்டு சொன்னார், உன்னை சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, ஆனாலும் நீ கிளாஸ் எடுன்னார். நான் சட்டையை கழட்டிட்டு வெறும் கட் பண்ணி போட்டுன்னு போய் கிளாஸ் எடுத்தேன். ஒரு பிஹெச்டிக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கு கட் பண்ணி போட்டுன்னு நேரம் மேலே போகணும் கிளாஸ் எடுக்க. எல்லாரும் அக்கம் பக்கத்தில் இருக்காங்கன்னா, என்ன என் கட் பண்ணி போட்டுன்னு கிளாஸ் எடுக்கிறேன்? இதை பார், நான் வீட்டில் எப்படி இருக்கணும் அப்படி இருக்கிறேன், என்ன தான் சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கல்ல, இப்போ நான் வேலையில இல்லை, ஆனாலும் பாடம் எடுக்க சொல்லி பிரின்சிபால் கூப்பிட்டுதான் நான் வந்துக்கிறேன் போடான்னு. இந்த குட்டி கலகங்களை நான் ஒரு பக்கம் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரியே இந்த பகுதியிலேயும் பிரபலமாக செய்து கொண்டிருக்கிற அருமை அண்ணன் பரட்டை அவர்களே, அதுக்காகத்தான் இவ்வளவு பெரிய நீண்ட முகவரி விட்டேன்.
இப்ப இதை இந்த முகவரி கொடுத்ததன் மூலம் என்னையும் நான் அடையாளம் காட்டிவிட்டேன். இன்றைய செய்தியை நான் எப்படி பேசுவேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது இந்த மாதிரியெல்லாம் உட்கார்ந்து அமெரிக்கையாய் கேட்கிற பேச்சு விவகாரம் இல்லை, வைத்தெரிச்சல் விவகாரம். பசு வதையை தடை செய்யறாங்களாம். நான் ஒரு முறை சைக்கிள்ல லைட் இல்லாம போனேன். அப்பெல்லாம் சைக்கிள்ல லைட் வச்சுட்டு தான் போகணும்னு சட்டம் இருந்தது சின்ன வயசுல. சைக்கிள்ல லைட் இல்லாம நான் போனேன், போலீஸ்காரர் பிடிச்சிக்கிட்டேன். அவரை நான் கேட்டேன், எதுக்குங்க பிடிச்சிங்க? அதான் சைக்கிள்ல லைட் இல்லாம வந்துக்கிறேன், நேற்று சைக்கிளே இல்லாம வந்தேன் பிடிச்சியாங்க. இன்னைக்கு சைக்கிள்ல லைட் இல்லைன்னு பிடிச்சிக்கிறேன், நேற்று சைக்கிளே இல்லாம வந்தேன்னு பிடிச்சியாடான்னு கேட்டேன். இது சிறுபிள்ளைத்தனமா நான் கேட்டது, அதுக்கு இன்னொரு அடி போட்டு தெத்தி விட்டாங்க போலீஸ்காரன். இன்னைக்கு இதுதான் பிரச்சனை. உண்ண உணவில்லாமல், உடுக்க உடை இல்லாமல், இருக்க இடம் இல்லாமல், படிக்க படிப்பு இல்லாமல், படித்தாலும் வேலை இல்லாமல், வேலை கிடைத்தாலும் கூலி போதாமல், கூலி கிடைத்தாலும் வாங்குறதுக்கு வசதி இல்லாம, இளவெடுத்து ஊருக்குள்ளேயே வர்றதுக்கு வழி இல்லாம, மனுஷனை மனுஷன் தொடமாட்டேன்னே சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த தேசத்துல.